விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். இலங்கையினுடைய புதிய ராணுவ தளபதி மற்றும் கடற்படை தளபதிகள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேஜர் ஜெனரல் லசந்த ரோட்ரிகோ இலங்கையினுடைய இருபத்தைந்தாவது ராணுவ தளபதியாகவும், அதே போல ரியா அட்மிரல் காஞ்சன பானகொட இலங்கையினுடைய கடற்படை தளபதியாகவும் பாதுகாப்பு அமைச்சால் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய ராணுவ தளபதியாக மேஜர் ஜெனரல் லசந்த ரோட்ரிகோ நியமிக்கப்பட்டிருக்கிறார். இவர் இருபத்தி ஐந்தாவது இலங்கை இராணுவத்தினுடைய தளபதியாக பதவியேற்பார். இவர் முன்னாள் இராணுவ தளபதி ஜெனரல் விக்கும் லியனகே லெப்டினன்ட் ஜெனரலாக இருந்து பதவி நிலையிலிருந்து உத்தியோகபூர்வமாக ஓய்வு பெறுவதனை முன்னிட்டு புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அதே போல அவரினுடைய பதவி நீடிப்பு காலத்தை மீண்டும் வழங்க முடியாது என்று ஜனாதிபதி தெரிவித்திருந்த நிலையில் இந்த அறிவிப்பு வெளியாகிறது. ஏற்கனவே நாங்கள் பிறிதொரு காணொலியில் பார்த்திருந்தோம். அவரினுடைய சில ஊழல்கள், துஷ்பிரயோகங்கள் மற்றும் அவரினுடைய சில வெளிவந்த சில விடயங்கள் காரணமாக அவருக்கு பதவி நீடிப்பு மறுக்கப்பட்டிருக்கிறது. பதவி நீடிப்பு மறுக்கப்பட்ட இராணுவ தளபதிக்கு பதவி பதவி நிலை உயர்வும் கொடுக்கப்படவில்லை. அதனைத் தொடர்ந்துதான் இந்த அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. புதிய இராணுவ தளபதி பற்றி பார்க்க போகின்ற போது அவர் மிக முக்கியமாக இதற்கு முன்பு பிரதி பாதுகாப்பு படைகளினுடைய இராணுவத்தினுடைய பிரதி அலுவலக பிரதானியாகவும் இருந்தார் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். அதே போலத்தான் அவர் பல்வேறு சந்தர்ப்பங்களிலே மிக முக்கியமான கட்டளையிடும் தளபதிகளாகவும் இருந்திருக்கிறார். பாதுகாப்பு சேவைகள் கல்லூரியினுடைய மற்றும் சேவகர் அதாவது அலுவலகர்களினுடைய கல்லூரியினுடைய பிரதான தளபதியாகவும் அவர் இருந்திருக்கிறார் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இதேவேளை இலங்கை கடற்படையினுடைய புதிய தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய ரியர் அட்மிரல் காஞ்சன பானகொட பற்றி பார்க்கின்ற போது அவர் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் ஆண்டிலிருந்து குறிப்பாக கடற்படையினுடைய அலுவலக பிரதானியாக இருந்தார் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். குறிப்பாக அதிவேக படகுகளினுடைய கட்டளைகளினுடைய தளபதியாகவும் ஒரு காலத்தில் இருந்திருக்கிறார். குறிப்பாக அவர் அதாவது கடல் பயிற்றுவிப்பு பணியகத்தினுடைய பணிப்பாளராக இருந்திருக்கிறார். தென்கிழக்கு கட்டளையிடும் தளபதியாக இருந்திருக்கிறார் மற்றும் வட மத்திய கட்டளையிடும் தளபதியாக இருந்திருக்கிறார். அதே போல வடமாகாண கட்டளையிடும் தளபதியாகவும் அவர் சில காலம் பணியாற்றினார் என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இவற்றை தொடர்ந்துதான் இப்போது அவர் இந்த இடத்திற்கு வருகை தந்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து இன்னும் சில முக்கியமான விடயங்களையும் நாங்கள் பார்க்க வேண்டும். இராணுவ தளபதியாக இருந்த மேஜர் ஜெனரல் விக்கும் லியனகே, அதே போல மன்னிக்கவும் லெப்டினன்ட் ஜெனரல், அதே போல இராணுவத்தினுடைய தளபதியினுடைய இந்த பணிமாற்றம் என்பது அடுத்து நாங்கள் இன்னும் ஒரு மிக முக்கியமான பதவி இருக்கிறது. அதுதான் முப்படைகளினுடைய அலுவலக பிரதானி. அது இப்போது ஜெனரல் ஷவேந்திர சில்வா வசம் இருக்கிறது. அவரும் ஓய்வு பெறுகிறார். நாளையோடு பூர்த்தியாகிறது. அதற்கும் புதிய ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும். பெரும்பாலும் இராணுவ தளபதியாக இருந்தவர்கள் தான் அதற்கு நியமிக்கப்படுகின்ற சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்கின்றன. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் அந்த நிலைக்கு யார் நியமிக்கப்படுகிறார் என்று. ஜனாதிபதி சேவை நீடிப்பு மறுத்திருந்தார். சேவை நீடிப்பு மறுப்புக்கு பல காரணங்கள் இருந்தன. அதாவது இராணுவ தளபதியாக இருந்த மேஜர் ஜெனரல் மன்னிக்கவும் லெப்டினன்ட் ஜெனரல் விக்கும் லியனகே அவர்களுக்கு ஏன் பதவி நீடிப்பு வழங்கப்படவில்லை என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அது தொடர்பான பிறிதொரு காணொலியை நாங்கள் வழங்கியிருந்தோம். வித்தியாசமாக உங்களுக்கு அது தொடர்பான முழுமையான தகவல்களோடு கூடிய பிறிதொரு காணொலியை வழங்கியிருந்தோம். ஆகவே அதனை நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு அது தெளிவாக இருக்கும். இப்போதைய சந்தர்ப்பத்தில் இலங்கையினுடைய புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இராணுவ மற்றும் கடற்படை தளபதிகள் எப்படி செயற்பட போகிறார்கள் என்பது மிக முக்கியமானது. பாதுகாப்பு அமைச்சு அது தொடர்பில் மிக முக்கியமான விடயங்களை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் அவர்களினுடைய விடயங்களையும் இதர நியமனங்கள் தொடர்பிலும். தொடர்ந்து மறைந்திருங்கள் அன்பான நேயர்களே.